இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. அதுல வருமான வரிக்கு உண்டான சட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம், சொல்லப்போனால் ஒரு இன்ப அதிர்ச்சி நிறைய டாக்ஸ் பேயர்ஸுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வரியே கட்ட வேண்டாம். வருமானம் பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் இருந்தால் உங்களுக்கு வருமான வரியே இல்லை அப்படிங்கிறது மிக நீண்ட நாளாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி வரம்பே கிட்டத்தட்ட ப சிதம்பரம் இருந்தப்ப அந்த ஓல்டு ரெஜிம்ல இரண்டரை லட்சம் வரைக்கும் இருந்ததுல அஞ்சு லட்சம் அப்படிங்கிற மாதிரி இடையில இவங்க மாத்துறாங்க. அப்படி பார்த்தாலுமே ஐந்து லட்சத்துக்கு மேலே வருமானம் போயிட்டா நீங்கள் வந்துட்டு வருமான வரி கட்டணும் அந்த ரெண்டரை லட்சத்துலேருந்து அப்படின்னு இருந்தது. அவர் தான் அந்த ரிபேட்டுங்கிறத கொண்டு வந்தார். அது ஒரு ஆயிரம் ரூபாய் முதல்ல இருந்தது, அப்புறம் சில மாற்றங்கள் வந்தது. இது மாதிரி மாற்றங்கள் பலவும் இருந்தாலும் ஒரு குறிப்பிடத்தகுந்த மாற்றமாக இது வரைக்கும் அது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி நாலு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சம்பளமானது இன்னைக்கு அது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரட்டிச்சிருந்தா கூட நான்கு மடங்காக கூடியிருக்கு. அது சம்பளம் மட்டும் இல்லை, அதனுடைய செலவுகள் இருக்குல்ல, நம்மளுடைய இன்ஃப்ளேஷன்னால செலவுகளும் இரண்டு மடங்காக நான்கு மடங்காக கூடியிருக்கும் போது மக்களுக்கு வருமான வரி கட்டுறதே வந்துட்டு ஒரு வெறுப்பான ஒரு போக்குல இருக்கும். அதனால இந்த பன்னிரெண்டு லட்சம் அப்படிங்கிறது மிக நீண்ட நாளாக எதிர்பார்க்கப்பட்ட தேவையான ஒன்று. சரி, இப்போ இந்த காணொலியில் நம்ம இரண்டு விஷயங்கள் பார்க்க போறோம். ஒன்னு என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேல வருமானம், அதாவது ஒரு ரூபாய் வந்தால் கூட அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கட்டணுமா? ஏன்னா இன்னைக்கு தேதி கால்குலேட் பண்ணோம்னா அப்படிதான் நமக்கு காண்பிக்கும். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேல வருமானம் வந்தால் நம்ம ஓல்டு ரெஜிம் பார்க்கறதா நியூ ரெஜிம் பார்க்கறதா, எப்படி நம்ம எதை சூஸ் பண்றதுன்னு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறது. இந்த இரண்டையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். புதிய வருமான வரி சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வரி வரம்புகள், வருமான வரம்புகளை வந்துட்டு மாற்றி அமைச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் வருமானம் வாங்கினால், இந்த பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ஆக்சுவலா ஏன் அப்படின்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து எழுபத்தஞ்சாயிரம் ஒரு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், அதை கழிச்சு தான் இங்கே போட்டிருக்கு. ஸோ பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் உங்களுடைய வருமானம் இருந்தால் நீங்கள் புது ரெஜிம்ல எந்த விதமான வரியுமே இல்லாமல் டாக்ஸ் ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்வியஸ்லி பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் வருமானம் இருக்கும்போது பழைய முறைக்கு போகிறதுக்கான நீங்கள் என்னதான் சேவிங்ஸ் வச்சிருக்கீங்க, பிஎஃப் வச்சிருக்கீங்க, எது வச்சிருந்தாலும் அதற்கு போகிறதுக்கான எந்த விதமான காரணங்களும் இல்லை. இப்போ பன்னிரெண்டாயிரத்தி எழுபத்தைந்துக்கு என்ன டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு லட்சத்துலேருந்து எட்டு லட்சத்துக்கு ஐந்து விழுக்காடு, எட்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு விழுக்க பன்னெண்டு லட்சத்துக்கு பத்து விழுக்காடு, பன்னிரெண்டுலேருந்து பதினாறு லட்சத்துக்கு பதினைந்து விழுக்காடு, பதினாறுலேருந்து இருபது இருபது லட்சத்துக்கு இருபது விழுக்காடு, இருபதுலேருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தைந்து, இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேலே போனால் முப்பது விழுக்காடு. இப்போ இது ஏன் இந்த மாதிரி பிரித்து காட்டியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது சொல்கிறேன். இப்போதைக்கு இதுதான் வந்து ஸ்லாபு. இப்படி இருக்கும்போது பன்னிரெண்டு எழுபத் பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்துக்கு மேலே ஒரு ரூபாய் உங்களுடைய வருமானம் கூடினால் வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அறுபதாயிரம் டேக்ஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரி கால்குலேஷன் வரும். நமக்கு எப்படி காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இந்த ஒரு ரூபாய் நீ டேக்ஸாக கட்டினா போதும் அப்படின்னு காமிக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பெயர் வந்து மார்ஜினல் ரிலீஃப் அப்படின்னு பேர். மார்ஜினல் ரிலீஃப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எடுத்துக்காட்டுக்கு இந்த பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்துக்கு மேலே போயிடுச்சுனாலே நீங்கள் நாலு லட்சத்திலிருந்தே உங்களுடைய வருமானத்துக்கு நீங்கள் வரி கட்டணும். அதுதான் வந்துட்டு முறை. பன்னிரெண்டு எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் அந்த நீங்கள் இருக்கும்போது என்ன வருமானம் வரி வந்திருக்குமோ அதை வந்து ரிபேட் அப்படிம்பாங்க. பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரமா இருக்கும்போது பன்னிரெண்டு லட்சத்துக்கு உங்களுக்கு உண்டான வரி வந்து அறுபதாயிரம் ரூபாய். அந்த அறுபதாயிரம் ரூபாயை ரிபேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு திரும்ப கொடுத்துறதாக, அதாவது உங்களுக்கு கழிச்சிடுறதாக அர்த்தம். அது வந்துட்டு வருமான வரி விலக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி ஒன்று ஆகும்போது அந்த ரிபேட் இல்லாமல் போகுது. அப்படி இல்லாமல் போகும்போது என்ன ஆகும்? நீங்கள் மொத்தமாக கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்ட வேண்டி வரும். அதை வந்து தவிர்க்கிறதுக்கு கொண்டு வரப்பட்டதுதான் மார்ஜினல் ரிலீஃப். இது புது முறை இல்லை. எப்போ வந்து ஏழு லட்சம் அந்த ஆறு லட்சத்துக்கு மேலே மூணு லட்சத்துக்கு மேலே வருமானம் போனாலே உங்களுக்கு வந்து வருமான வரி இல்லை அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டதோ, இது சென்ற ஆண்டிலிருந்தே இந்த மார்ஜினல் ரிலீஃப் இருக்கு. ஏழு லட்சத்துக்கு மேலே உங்களுடைய வருமானம் போயிட்டாலே உங்களுக்கு வந்துட்டு கூடுதலான வருமான வரி தான் வரும். அதை வந்துட்டு இந்த கட்டாமல் உங்களை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது மார்ஜினல் ரிலீஃப். அது என்ன அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய கூடுதல் வருமானம் என்ன, பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வருமான வரி இல்லை, பன்னிரெண்டு லட்சத்தி ஒன்று அந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை கழிச்சுட்டா. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ரூபாய் தான் உங்களுடைய கூடுதல் வருமானம். இந்த ஒரு ரூபானால தான் நீங்கள் இவ்வளோ வரி கட்டுற மாதிரி ஆகுது. அப்படி இருக்கும்பொழுது இந்த வருமான வரியை விட அந்த கூடுதல் வருமானமான ஒரு ரூபாய் இப்போதைக்கு அது வந்து குறைவாக இருந்தால் அந்த வருமானத்தையே நீங்கள் வரியாக கட்டினா போதும். அதனால தான் இந்த பன்னிரெண்டு லட்சத்தி ஒரு ரூபாய் வருமானத்துக்கு அறுபதாயிரம் வரி இருந்தாலும் ஒரு ரூபாயே நீங்கள் கட்டினால் போதும் அப்படின்னு காமிக்குது. இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு இதை வந்து நான் பதிமூணு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் அப்படின்னு மாத்துறேன். அதாவது அறுபதாயிரம் ரூபாய் நம்மளுடைய மா இந்த ஸ்டாண்டர்ட் ரிபேட் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வருமானத்தை வந்து நான் கூட்டுறேன். அப்படி கூட்டினீங்கன்னா என்ன, உங்களுடைய வருமான வரியானது அறுபத்தொன்பதாயிரமா இருக்கும். அப்போ கூட அறுபதாயிரம் ரூபாய் உங்களுடைய வருமானம், கூடுதல் வருமானம். அது வரைக்கும் நீங்கள் அந்த அறுபதாயிரத்தையே வரியாக கட்டினா போதும். இதை நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கொண்டு போகும்போது, இப்போ எடுத்துக்காட்டு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு வைக்கிறேன்னு வச்சுங்களேன். மொத்தமாக வரக்கூடிய வரி எவ்வளவு? எழுபத்தொன்னாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. அந்த அளவுக்கு போகும்பொழுது தான் உங்களுடைய வருமானம் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு போயிடுச்சுன்னு வைங்களேன். அதாவது அதை அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி எழுபத்தைந்தாயிரம் கழிச்சோம் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரமா மாறுது இல்லையா? அந்த ரேஞ்சுக்கு வரும்பொழுது தான், பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரமா வரும்பொழுது தான் நீங்கள் கட்ட வேண்டிய டேக்ஸும் உங்களுக்கு கூடுதலாக வந்த வருமானமான அந்த எழுபத்தைந்து ரூபாயும் இணையாக வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்ட வேண்டிய வரியானது எழுபத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். உங்களுக்கு கூடுதலாக வந்த வருமானம் எவ்வளவு? எழுபத்தைந்தாயிரம் ரூபாய். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த எழுபத்தோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயை வரியாக கட்டினா போதும். அந்த ரேஞ்சுக்கு போகும்போது தான் நீங்கள் வந்து உங்கள் சரியான வரியை வந்துட்டு கட்ட வேண்டிய தேவை வரும். அது வரைக்கும் உங்களுடைய கூடுதல் வருமானத்தையே வரியாக கட்டினால் போதுமானது.